Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக ஒரு சுவாரஸ்யமான ஒரு ஜோதிட தாள்களையும் ரொம்பவே அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிக முக்கியமான நாட்கள் நிறைய வரும், ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவோ. அந்த வகையில் ஆகஸ்டில் மிக முக்கியமான நாளானது தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா ஆகஸ்டுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், சாரி ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய ஆறாம் நாள், கிழமை அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமான வெள்ளிக்கிழமை கிடையாது, மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன இந்த நாள் முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாளில் அமாவாசையானது வருது. வரக்கூடிய அமாவாசை ஆவணி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிர அமாவாசை. இந்த பிரபஞ்சத்தில் நல்ல அதிர்வுகள் இருக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான நாள். பாசிட்டிவான நாளில் கிரகங்களும் பாசிட்டிவாக செயல்பட போகுது. கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த யோகங்களால் அடுத்து வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசிக்கார நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிற பலனை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி பாசிட்டிவான இந்த அமாவாசையில் ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்யறதுனால உங்களோட தலையெழுத்து மாறும். ஸோ அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். முதல்ல பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த டைம் வரக்கூடிய அமாவாசை அதிசக்தி வாய்ந்த அமாவாசை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை திதி வருது. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய நாளில் ஒரு சிறப்பான நட்சத்திரம் சேர்ந்து இருக்குது. அதனால் இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ரொம்ப சிறப்பான அமாவாசை. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் பல வருட பிரச்சனைகளுக்கு நம்மளுக்கு தீர்வு கொடுக்கும். அதனால் இந்த நாள் சாதாரண நாள் கிடையாது என்பதை புரிந்து அதற்கேற்ப நாம் அமாவாசை பரிகாரம் செய்யணும். சரி, இப்போ அமாவாசை பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலி இந்த நாள் அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்பே எழுந்து குளிக்க வேண்டும். வெதுவெதுப்பாக குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரு சிட்டிகை விபூதி போட்டு குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி குளித்துடணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தாய் தந்தையர் இல்லை என்றால் திதி தர்ப்பண காரியங்கள் எல்லாம் இந்த நாளில் முறையாக செய்திடணும். ஏன்னா அமாவாசை வழிபாட்டை தவற விடாமல் செய்யணும். இதுதான் முதல் விஷயம். ஆக்சுவலி அமாவாசை அன்னைக்கு காலையில் எழுந்து இந்த மாதிரிலாம் சுத்தபத்தமாக குளித்து விட்டு ஒரு பெரிய கடைக்கு போய் வெண்பூசணி ஒன்றை வாங்கி கொள்ளுங்க. பேரம் பேச வேண்டாம். பூசணிக்காய் தரமானதாக இருக்கணும். வாங்கி வந்த பூசணிக்காயை மஞ்சள் தண்ணீரில் கழுவி இரண்டாக வெட்டி ஒரு தாம்பழத்தட்டில் அல்லது ஒரு வாழை இலையில வந்து வைங்க. அப்புறம் உங்கள் வீட்டுடைய ஈசானிய மூலையில் வந்து இந்த வெட்டிய பூசணிக்காயை வைத்திருங்க. அவ்வளவுதான் பரிகாரம். ஆக்சுவலி அமாவாசை காலையில் எழுந்து குளித்து விட்டு காலை எட்டு மணிக்கு முன்பாக இதை வாங்கி வந்து உங்கள் வீட்டு ஈசானிய மூலையில் வைக்கணும். இதை தாய் தந்தை உள்ளவர்கள், தாய் தந்தை இல்லாதவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஈசானிய மூலங்கிறது சனி மூலை என்று சொல்வாங்க. வடக்கு கிழக்கு உங்கள் வீட்டில் சந்திக்கக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த வடகிழக்கு மூலை தான் ஈசானிய மூலை. தரைப்பகுதியில் தான் வெட்டிய பூசணிக்காயை வைக்கணும், டேபிள் மீது வைக்கக்கூடாது. ஆக்சுவலி அமாவாசை தினம் முழுவதும் இந்த பூசணிக்காய் உங்களுடைய வீட்டிலே இருக்கட்டும். அமாவாசை இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த வெட்டி வைத்த பூசணிக்காய் துண்டுகளை எடுத்து ஒரு கேரி பேக்கில் போட்டு கட்டி வீட்டுக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் போட்டு விட்டு வரணும். குப்பை தொட்டியில் தான் போட முடியும் என்றால் குப்பை தொட்டியில் பூசணிக்காயை போட்டு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் வைத்து விடணும். வீட்டுக்குள்ளேயே வைக்க வேண்டாம். இந்த அமாவாசை திதியில் வெட்டிய வெள்ளை நிற பூசணிக்காய் உங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றலும் அது தன்னகத்தே ஈர்த்துக்கொள்ளும். உங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு காரணமாக எந்த ஒரு விஷயம் இருக்கிறதோ அந்த ஒரு விஷயத்தை சரி செய்ய இந்த பூசணிக்காய் பரிகாரம் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும். உதாரணத்திற்கு வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் இருக்குது, யாரோ ஒரு நபர் உங்களுடைய வீட்டுக்கு ஏவல் பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவு, மனநிம்மதி இல்லை, வீட்டில் சுபகாரிய தடை, இந்த மாதிரி பல வருடங்களாக உங்களை துரத்தி வரக்கூடிய அந்த ஒரு பெரும் கஷ்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த தினம் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் உங்களுக்கு நல்லதொரு வழியை காட்டும். இந்த பரிகாரத்திற்கான பலனை அடுத்த பதினைந்து நாட்களில் நீங்கள் உணருவீங்க. நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அது சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தை யாரும் தவற விடாதீங்க. இந்த பரிகாரத்தை மற்ற அமாவாசை நாளில் செய்வதை காட்டிலும் வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையில் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால தான் இந்த பரிகாரத்தை இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இப்போ இந்த அமாவாசையிலேருந்து உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு விருச்சிக ராசி விசாக நான்காம் பாதம்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அதை எதிர்கொண்டு வாழக்கூடிய சக்தி படைத்த உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகம்தான். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்தாலும் அவருடைய பார்வைகள் வந்து பனிரெண்டு ரெண்டு நாலாம் இடங்களில் கிடைக்குது. ஸோ செலவுகள் கட்டுப்படும்.
குடும்பத்தில் நிம்மதி உருவாகும். எதிர்பார்த்த பணம் வரும். கொடுக்கல் வாங்கல ஏற்பட்ட நெருக்கடிகள் முடிவிற்கு வரும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் உங்களை தாக்காது. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். அப்புறம் ஜீவனாதிபதி ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழி முயற்சிகள் ஆதாயம் தரும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு உருவாகும். வேலை தேடுபவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள் வரும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அப்புறம் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கலைஞர்கள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். கல்வியாளர்களுக்கு மதிப்பு உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். தாய்வழி உறவுகளால் ஆதரவால் முயற்சிகள் வெற்றியாகும். நீண்ட முயற்சி இப்போது முடிவிற்கு வரும். மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறையானது கூடும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். சிறு வியாபாரிகள் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட இடைவேளை விலகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பின் இப்படி தான் பலன் இருக்கும். இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட் அனுஷம்ல பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு முன்னேற்றம் தான். சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரித்து உங்கள் ராசியை தான் பத்தாவது பார்வை மூலம் நெருக்கடி தந்து வந்த சனி பகவான் வக்ரம் அடைந்திருப்பதால் இதுவரை இருந்த நெருக்கடி விலகோ, உடல் பாதிப்பு விலகோ, தாய்வழி உறவுகளோடு ஏற்பட்ட பகை நீங்கோ. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் முயற்சி வெற்றி பெறும். வரவேண்டிய பணம் வரும். வியாபார தொழில் முன்னேற்றம் அடையும். விரைய செலவுகள் கட்டுப்படும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். நீண்ட நாட்களுக்கு பின் நிம்மதியான உறக்கம், மனதில் சந்தோஷம் என்ற நிலை உண்டாகும். சிலருக்கு புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். பத்தாவது இடத்துல சூரியன் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் தொழில் முன்னேற்றம் அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். மேலானவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வழக்கு சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். புதிய பொறுப்பு கிடைக்கும். நெருக்கடிகளை உண்டாக்கி வந்த கடன்கள் அடையப்படக்கூடிய நிலை உண்டாகும். அதிர்ஷ்டக்காரகன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்ப விலகும். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவிற்கு பொருளாதார நிலை உயரும். ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் கேட்டயத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. வேகமாக செயல்பட்டு எண்ணிது அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு ஆவணி அமாவாசைக்கு பிறகு யோகம்தான். உங்கள் லாபாதிபதி புதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சிலருக்கு புதிய ஏஜென்சி கிடைக்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்ப்பு போட்டி என்ற நிலையெல்லாம் மாறும். ராஜகிரகமான சூரியனும் ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் அரசு வழியில சலுகை அனுமதி கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். வேலை தேடி வந்தவர்களுடைய முயற்சி வெற்றியாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். வரவேண்டிய பணம் வரும். நீண்ட இடைவேளைக்கு பின் உங்கள் வாழ்வில் இந்த டைம் வசந்தமாக இருக்கும். எதிர்வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய சக்தி ஏற்படும். சிலர்லாம் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. புதிய வாகனம் வாங்குவீங்க. அரசியல்வாதிகள் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். பிறருக்கு உதவக்கூடிய அளவிற்கு உங்கள் நிலை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோவும் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.